நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களே, அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய மனைய விருச்சக ராசிய குரு பகவான் நேரடி பார்வையா பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடைய மனையா இருக்கக்கூடிய கன்னிய நேரடி பார்வையா பார்க்கிறார். அதனால அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்புல இந்த குரு பெயர்ச்சியானது வருது. ஆனா நேரடி பார்வை பலன்ல இல்லாம மறைமுக பார்வை பலன்ல வர்றதாலையும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவானப்பட்டவர் நல்ல இடத்துல அமர்ந்து இருக்கிறதாலேயும் இந்த குரு பெயர்ச்சி நிறைய லாபத்தை தரும். மண்மனை யோகம், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறது, திருமணம் கைகூடுறது, பிள்ளைகள் நல்லா படிக்கிறது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றது, இப்படி எல்லாமே நடக்கும். ஆனால் கடுமையான முயற்சிக்கு பிறகுதான் நடக்கும். சனியானப்பட்டவர் பாதிப்பை கொடுக்க தான் செய்வார். நேரடி பார்வை பலனாக இந்த குரு பெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எண்பது பர்சன்டேஜ் லாபத்தையும், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வக்ர காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து லாபத்தையும் தருகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி மறைமுகமாகவும் நேரடியாகவும் உங்களுக்கு லாபத்தை தான் தராரு. ஏன்னா வக்ர காலம் சனிக்கும் வர்றதால உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் எதுலேயும் ஒரு நிதானத்தை கடைபிடிச்சி வேகத்தோடு கூடிய விவேகம், விவேகத்தோடு கூடிய வேகத்தோடு செயல்படும் போது இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய லாபம் எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பா மருதமலை போங்க. மருதமலையில இருக்கக்கூடிய மருதாசல மூர்த்தியை ஒரு செவ்வாய்க்கிழமையில பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க குரு பெயர்ச்சியை கொண்டாடும் போது குரு கொடுக்கக்கூடிய லாபத்தை முழுமையாக பெற முடியும்.